Nee Naan Kaadhal சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக நம்ம ராகவும் அபியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. raghav அபியை பற்றி தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கிறாப்புல. அதே மாதிரி நம்ம abi வந்து raghav ஏன் இப்படி கோவப்படுறாப்புல அப்படிங்கிற காரணத்தை தெரியாமையே இருக்கிறாங்க. அபியே உண்மையை சொல்ல வந்தாலும் நம்ம raghav கேட்குறதா இல்லை. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா முரளி வந்து நம்ம அபிக்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல, என் கூட வந்துரு, என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவுக்கு எப்போ தெரிய வரப்போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தடவை கிருஷ்ணனையும் நம்ம அபியையும் சேர்த்து பார்த்ததுலேருந்தே நம்ம raghav கோவத்தில் இருக்காப்புல. அதுக்கப்புறமும் வந்து ஒரு தடவை வந்து அபியை கூப்பிட்டாப்புல நம்ம முரளி. ஆனால் அந்த இடத்துல நம்ம raghav இருந்தும் raghav பார்க்கல. இப்போ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா முரளி சும்மா இருக்க மாட்டாப்புல, அபிக்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறாப்புல. அது மட்டும் இல்லை, அபிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் முரளி வேறு யாரும் இல்லை, அஞ்சலியோட வீட்டுக்காரரு கிருஷ்ணன் தான் அப்படிங்கிற உண்மை தெரிய வரப்போகுது. ஸோ இந்த உண்மை தெரிய வந்தது அப்படின்னா மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்கும். கண்டிப்பாக abi நேராக போயிட்டு அவங்க வீட்டில் சொல்லிடுவாங்க. ஆனால் ராகவுக்கு எப்படி இதை கன்வே பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. raghav இதனால தான் நம்ம மேலே கோவப்படுறாரா அப்படிங்கிற உண்மையும் வந்து நம்ம அபிக்கு தெரிய வருமா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி மட்டும் தெரிய வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அபியே raghav கிட்ட நடந்த எல்லா உண்மையுமே வாண்டடாக சொல்லிடுவாங்க. ஒரு காலத்தில் சொல்ல தான் போகிறாங்க, அதை இப்போவே சொல்லுவாங்களா அப்படிங்கிறது தான் தெரியாது. நம்ம ராகவுக்கும் எப்போ முழு உண்மையும் தெரிய வருதோ அதுக்கப்புறம் தான் சீரியலில் பயங்கர ரொமான்ஸ்லாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.